வாவ், ஐயோ செல்போனுங்க. வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு ஒரு கிப்ட் வந்திருக்கு. அதில் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பார்ப்போமா? இதுதான் அந்த கிப்ட்டு. இதை நம்ம இப்போ பிரிக்க போகிறோம். பிரிக்குமா? யாரும் தெரில, நம்மளுக்கு பிடிச்சவங்க எனக்கு அனுப்பியிருக்காங்க ஒரு கிப்ட்டு. அது என்னன்னு பார்த்துருவோமா? இங்கே வைக்காங்க. வாவ், ஐயோ செல்போனுங்க. வாவ், எப்படி இருக்கு Vivo twenty nine, அதுவும் வேற லெவல். சார், இந்த ஃபோன் தாங்க ரொம்ப நாளாக வாங்கணும்னு இருந்தேன். ஆனால் எனக்காக எனக்கு பிடிச்சவங்க இதை அனுப்பிட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா? செல்ஃபோன் இருக்கா இல்லை காலி அட்டை இருக்கான்னு பார்ப்போம். ஓ ஆமாங்க, எல்லாமே சீல் ஓப்பன் பண்ணாமலே இருக்குது. ஓப்பன் பண்ணுமா? அடா அடா அடா, உண்மையிலே செல்ஃபோனுங்க வேற லெவலில் இருக்கு போங்க. ஆமா, அடா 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 அடா, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? இதான் நம்மளுக்கு கிடைச்ச கிப்ட்டு. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இதை எடுத்து பார்த்தோம்னா இதில் ஒன்று இருக்குது. அப்புறம் ஒரு கவர் தந்திருக்காங்க. அப்புறம் ஒரு புக்கு ஒன்று தந்திருக்காங்க. அப்புறம் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி தந்திருக்காங்க. அப்புறம் கேபிள், சார்ஜரு, அப்புறம் சின்னதாக ஹார்ட் போட்ட ஒரு குச்சி. அவ்வளோதான். ஸோ இதை இப்போ நம்ம ஆன் பண்ணலாமா? ஸோ ரொம்ப thank you thank you very nice. நீ இனிமேல் நம்ம இந்த இதில் தான் வீடியோ எடுக்க போகிறோம். இது வீடியோ எடுக்கிறதுக்காக ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை. ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றி வச்சுட்டாங்க. ரொம்ப thanks. இனிமேல் நம்ம இதில் தான் நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விட்ருங்க, அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செல்லு எப்படி இருக்குது பாருங்க, வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? இனிமேல் இதில் தான் நம்ம வீடியோ எடுத்து தெறிக்க விடுறோம். சரி, பாய்.